தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் மூன்றாம் பருவத்துக்குரிய நம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கிய விவரங்களை TNSED ஸ்கூல் செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் நம் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ennum ezhuthum திட்டத்தில் வழங்கிய மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களையும், அதோடு ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை நம் பள்ளியில் ennum ezhuthum திட்டத்தில் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களையும் TNSED school செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் பிளே ஸ்டோர் செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் TNSED schools என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TNSED school செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த இடத்துல நீல வண்ணத்தில் அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு அர்த்தம். அதனால் அந்த அப்டேட் பத்தான அழுத்தி இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த TNSED school செயலியை நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டதுனால எனக்கு நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் அப்டேட் பண்ணவங்களுக்கு இந்த இடத்துல நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். சரி, இப்போ இந்த செயலியை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியை இங்கேயே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் TNSED school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். தற்போது யூசர் நேம் அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தனிப்பட்ட எம்எஸ் எட்டு இலக்க அடையாள எண் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்குரிய எட்டு இலக்க அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல எம்எஸ்ல நீங்கள் என்ன அலைபேசி எண் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்கம் பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிறார் திரைப்படத்திற்குரிய மரங்களின் கனவு என்ற படத்திற்கான விளம்பர பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறிய இரண்டு முறை அழுத்தினீங்கன்னா இந்த பக்கமானது மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து இந்த பக்கத்தில் ஸ்கீம்ஸ் அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க.
இதில் உங்களுக்குரிய வகுப்பு காட்டப்படும். அந்த வகுப்பை தேர்ந்தெடுங்க. உங்கள் வகுப்புக்கான பிரிவு காட்டப்படும். அந்த பிரிவை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக புக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் டேர்ம்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் டேர்ம் த்ரீயை தேர்ந்தெடுங்க. பின்பு ஓகே என்பதை அழுத்துங்க. கீழே செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இதில் முதலாவதாக term three volume two maths science and social science, அதாவது உங்களுடைய டேர்ம் புக், அதில் வால்யூம் டூ அதை நான் முதலாவதாக தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஓகே என்பதை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர்கள், அவர்களுக்கான எம்இஎஸ் ஐடி காட்டப்படும். அது பக்கத்தில் ஸ்டேட்டஸ் அப்படின்றது இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்களுக்குமே எஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் எந்த மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்கலையோ அந்த மாணவர்களுக்கு நீங்கள் நோ அப்படின்றத கொடுக்கணும். அதற்கு ஸ்டேட்டஸ் பக்கத்தில் எஸ் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துனீங்க அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னா என்ஆர் ஸ்டாக் not received. இப்போ எல்ஏ லாங் ஆப்ஷன். இதில் அந்த மாணவர்களுக்கு ஏன் கொடுக்கல என்பதற்கான காரணத்தை இதில் தேர்வு செஞ்சுட்டு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். இப்போ என்னோட வகுப்பில் அனைத்து மாணவர்களுக்குமே வால்யூம் டூ புத்தகம் வந்து கொடுக்கப்பட்டது. இப்போ அதனால் அனைவருக்குமே எஸ் அப்படின்றது இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டு இறுதியாக கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துறேன். இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்து இப்போ மேலே வந்துட்டேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இப்போ டேர்ம் த்ரீ அப்படின்னு இருக்கு, வால்யூம் டூ. அந்த கீழ்நோக்குரிய அம்புக்குறியை அழுத்துறேன். இதில் term three volume one Tamil and English அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். ஓகே என்பதை அழுத்துறேன். இப்போ மாணவர்கள் பெயர்கள், எம்இஎஸ் ஐடி எல்லாம் காட்டப்படும். இப்போ அனைத்து மாணவர்களுக்குமே ஏற்கனவே எஸ் அப்படின்னு இருக்கும். எந்த மாணவருக்கு கொடுக்கலையோ அது கொடுக்காத காரணத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ என்னோட வகுப்பில் அனைத்து மாணவர்களுக்குமே புத்தகம் வழங்கப்பட்டது. அதனால் அனைவருக்குமே எஸ் அப்படின்றது இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டு லாஸ்ட்டாக இறுதியாக சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது.
இப்போ அவ்வளோதான் நண்பர்களே, நம்முடைய வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு volume one, volume two, term த்ரீக்குரிய புத்தகங்களை நம்ம வந்து பதிவு செஞ்சாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, நம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாம் பருவத்திற்குரிய வால்யூம் ஒன், வால்யூம் டூ ரெண்டு புத்தகங்கள் வழங்கிய விவரங்களை பதிவு செஞ்சாச்சு. அடுத்து நோட்டு புத்தகங்கள் வழங்கிய விவரங்களை பதிவு செய்யணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்புக்குரிய அழுத்துங்க, பின்பக்கம் வந்துடும். இப்போ இந்த முகப்பு பக்கத்தில் நோட் புக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் டேர்ம் த்ரீ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை அழுத்தவும். அதுக்கு அடுத்தது செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குரிய அம்புக்குரிய அழுத்துங்க. இதில் eighty page note five set அப்படின்னு இருக்கு, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை அழுத்தவும். இப்போ அனைத்து மாணவர்கள் பெயர்கள் மற்றும் எம்இஎஸ் ஐடி காட்டப்படும். ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல எஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் நோட்டு புத்தகங்கள் கொடுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ எஸ்ன்னு கொடுத்தோம்னா நோட்டு புத்தகங்கள் கொடுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆல்ரெடி இது வந்து எல்லா மாணவர்களுக்கும் எஸ் அப்படின்னு தான் காட்டப்படும். ஏதேதும் மாணவர்களுக்கு நீங்கள் நோட்டு புத்தகங்கள் வழங்கலை அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு ஏன் நோட்டு புத்தகங்கள் வழங்கலை என்பதற்கு காரணத்தை நீங்கள் பதிவு செய்யணும். அதற்கு அந்த ஸ்டேட்டஸ் பக்கத்தில் அந்த மாணவர்களுக்கு நேராக ஸ்டேட்டஸ் பக்கத்தில் எஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா இதில் நோ, என்ஆர், எல்ஏ, என்ஏ இது போல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன் அந்த மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கலை அதற்கான காரணத்தை தேர்வு செய்துட்டு ஓகே என்பதை அழுத்தவும். இப்போ என்னோட வகுப்பில் அனைத்து மாணவர்களுக்குமே நோட்டு புத்தகங்கள் ஐந்து நோட்டு புத்தகங்கள் வழங்கியாச்சு. அதனால் இறுதியாக சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, நம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கிய விவரங்களை நம்ம TNSED school செயலியில் பதிவு செய்தாச்சு. நண்பர்களே, அடுத்து நம் பள்ளியில் ennum ezhuthum திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கிய பயிற்சி கையேடுகள் மற்றும் ennum ezhuthum திட்டத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு வழங்கிய பயிற்சி கையேடுகள், ஆசிரியர் பயிற்சி கையேடுகள் இவை அனைத்தும் எவ்வளோ வழங்கப்பட்டது என்பதை பற்றிய விவரங்களை பதிவு செய்யணும். அதற்கு நம்மளுடைய ஆசிரியர் லாகின்லேருந்து முதல்ல லாக் அவுட் ஆகணும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று புள்ளிய மோர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இங்கே லாக் அவுட் கன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு மெசேஜ் காட்டப்படும். அதுக்கு எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடஸ் எண்ணை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எம்எஸ் பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே வியூ வீடியோ மரங்களின் கனவு அப்படின்ற சிறார் திரைப்படத்துக்கான விளம்பரம் காட்டப்படும். இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறுக்கிய இரண்டு முறை அழுத்தினீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். இந்த பக்கத்தில் E E book and kit tracking அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் முதலாவதாக S W B students work book அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் நீங்கள் என்ன வகுப்பு எடுக்கிறீங்களோ அந்த வகுப்பை, இப்போ உதாரணத்துக்கு நான் மூன்றாம் வகுப்பு எடுக்கிறேன், அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் டேர்ம் ஒன் டேர்ம் டூ இது ரெண்டும் பச்சை வண்ணத்தில் உங்களுக்கு காட்டப்படும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த புக் புத்தகங்கள்லாம் நம்ம வந்து மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ மூன்றாவதாக டேர்ம் த்ரீ அப்படின்னு இருக்கு, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் முதலாவதாக தமிழ், கீழே வந்து என்டர் ரிசீவ்டு புக்ஸ். இப்போ மூன்றாம் வகுப்பில் எத்தனை பிரிவுகள் இருந்தாலுமே அனைத்து பிரிவுகளையும் சேர்த்து உங்கள் பள்ளிக்கு மூன்றாம் வகுப்பில் வழங்கப்பட்ட ennum ezhuthum திட்டத்துக்குரிய மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களை இந்த இடத்துல மொத்தம் பதிவு செய்ய வேண்டும். இப்போ எங்களுடைய பள்ளியில் மூன்றாம் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு, அதாவது ஒரே ஒரு வகுப்பு, அந்த ஒரு வகுப்பில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது. அதில் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தேழு. அதனால் நான் இருபத்தேழு என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். அதே போல் இங்கிலீஷ் உங்கள் பள்ளிக்கு மூன்றாம் வகுப்பில் உள்ள அனைத்து பிரிவுகளுக்கும் வழங்கிய மாணவர் பயிற்சி கையேடுகளுடைய மொத்த எண்ணிக்கையை தான் பதிவு செய்யணும். ஒரே ஒரு பிரிவுக்கல்ல, அனைத்து பிரிவுகளுக்கும். இப்போ ஏ பி சி டி இது போன்ற அனைத்து பிரிவுகள் இருந்துச்சுன்னா அனைத்து பிரிவுகளுக்கும் மூன்றாம் வகுப்பில் வழங்கிய மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களை பதிவு செய்யணும். இப்போ எங்களுடைய பள்ளியில் மூன்றாம் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது. அதனால் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும் மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களை பதிவு செஞ்சுட்டேன். அதுக்கு அடுத்தது மேத்ஸ் இங்கிலீஷ் மீடியம்.
இப்போ எங்களுடைய பள்ளியில் மூன்றாம் வகுப்பு இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் இருக்குது. அவர்களுக்கு வழங்கிய மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களை பதிவு செஞ்சுட்டேன். இப்போ உங்கள் பள்ளியில் தமிழ் மீடியம் இருந்துச்சு அப்படின்னா தமிழ் மீடியத்தில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை, மொத்த எண்ணிக்கை, அவர்களுக்கு வழங்கிய மாணவர் பயிற்சி கையேடு வழங்கிய விவரங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து பயிற்சி கையேடுகள் வழங்கிய விவரங்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இப்போ கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். சப்மிட் அப்படின்றத அழுத்துங்க. இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ டேர்ம் த்ரீ அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். இப்போ இதே போல் மற்ற வகுப்புகளுக்கும் மூன்றாம் பருவத்திற்குரிய மாணவர் பயிற்சி கையேடுகள் வழங்கிய விவரங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நம் பள்ளியில் ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை ennum ezhuthum திட்டத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு பெற்றுக்கொண்ட டீச்சர் ஹேண்ட்புக் ஆசிரியர் கையேடு பெறப்பட்ட விவரங்களை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு டிஹெச்பி அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் இரண்டு பிரிவாக இருக்கும். அதில் முதல் பிரிவு ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று அப்படின்னு இருக்கு. அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் முதல் மூன்று வகுப்புகளுக்கு ஒன்றிலிருந்து மூன்று வகுப்புகளுக்கு டிஹெச்பி எத்தனை பெற்றிருக்கோமோ அதை நம்ம பதிவு செய்யணும். இப்போ ஏற்கனவே நம்ம டேர்ம் ஒன், டேர்ம் டூ அதை நம்ம பதிவு செஞ்சுருப்போம். அதே போல் இப்போ டேர்ம் த்ரீ அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய பள்ளியில் ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, அவர்களுக்கு தமிழ் டிஹெச்பி தமிழ் ஆசிரியர் கையேடு எத்தனை பெறப்பட்டீங்களோ அதோட மொத்த எண்ணிக்கையை தான் பதிவு செய்யணும். அதே போல் இங்கிலீஷ், அதே போல் மேத்ஸ் இங்கிலீஷ் மீடியம் மொத்தம் எத்தனை பெற்றிருக்கீங்க, மேத்ஸ் தமிழ் மீடியம் மொத்தம் டிஹெச்பி எத்தனை பெற்றிருக்கீங்க, டோட்டல் எண்ணிக்கையை தான் நம்ம இதில் பதிவு செய்யணும். இப்போ அனைத்துமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தணும். இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டேர்ம் த்ரீ உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. இப்போ அடுத்து நான்கு மற்றும் ஐந்து அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் டேர்ம் த்ரீ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளியில் நான்காம் வகுப்பு மற்றும் ஐந்தாம் வகுப்பில் பணிபுரியக்கூடிய மொத்த ஆசிரியர்களுக்கு பெறப்பட்ட டிஹெச்பி ஆசிரியர் கையேடு மொத்த எண்ணிக்கை மொத்தம் எத்தனை பெறப்பட்டீங்க, அதில் ஒவ்வொரு பாடத்திற்கும், அதாவது தமிழ் பாடம், அடுத்து இங்கிலீஷ், மேத்ஸில் இங்கிலீஷ் மீடியம், சயின்ஸில் இங்கிலீஷ் மீடியம், சோசியல் சயின்ஸில் இங்கிலீஷ் மீடியம், மேத்ஸில் தமிழ் மீடியம், சயின்ஸில் தமிழ் மீடியம், சோசியல் சயின்ஸில் தமிழ் மீடியம், இதை அனைத்தையுமே நீங்கள் மொத்த எண்ணிக்கை மொத்த டிஹெச்பியை தான் நம்ம பதிவு செய்யணும். இப்போ அனைத்து பாடத்துக்கும் பெறப்பட்ட ஆசிரியர் கையேடு விவரங்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். டேர்ம் த்ரீ அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, நம் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை ennum ezhuthum திட்டத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு பெறப்பட்ட ஆசிரியர் கையேடு விவரங்களை நம்ம பதிவு செஞ்சாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாம் பருவத்திற்குரிய நம் பள்ளி மாணவர்களுக்கு பெறப்பட்ட புத்தகங்களின் விவரங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்களின் விவரங்கள் இவை இரண்டையுமே T N S E D school செயலியில் பதிவு செஞ்சோம். பின்பு நாம் பள்ளியில் ennum ezhuthum திட்டத்தில் படிக்கக்கூடிய ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெறப்பட்ட மாணவர் பயிற்சி புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர் கையேடுகள் பெறப்பட்ட விவரங்களை T N S E D school செயலியில் பதிவு செஞ்சோம். இதே போல் நீங்களும் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொளிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.